கடந்த ஜூலை மாதம் தர்மஸ்தலா கோவிலோட முன்னாள் தூய்மை பணியாளர் சின்னையாங்கிறவரு தர்மஸ்தலா கோவில்ல பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பக்கத்துல இருக்க நேத்ராவதி நதிப்படுகையில புதைத்து இருப்பதா கூறியதும் இந்தியாவே அதிர்ந்து போச்சு. கர்நாடகால புகழ்பெற்ற சிவன் ஸ்தலமான மஞ்சுநாத சுவாமி கோவில் இருக்கிற இடம் தான் தர்மஸ்தலா. இந்த சிவன் கோவிலுக்கு பூஜை பண்றது வைஷ்ணவ பாரம்பரியத்தை சேர்ந்த அர்ச்சகர்கள். இந்த கோவிலை பராமரிக்கிறது ஜெயின மதத்தை சார்ந்த குடும்பங்கள். சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவுல இருக்கிற இந்த கோவிலை குறை சொல்ல முடியாதபடி சீரும் சிறப்புமா நடத்து அதன் மூலமா பல சமூக தொண்டுகளை செய்து வந்தவங்க தான் ஹெக்டே குடும்பம். இந்த குடும்பத்துல தற்போது கோவிலின் மடாதிபதியாக செயல்படுற வீரேந்திர ஹெக்டே அவர்களை மையமாக்கி கடந்த சில வருடங்களாவே பல புகார்களும் பொய்யான புனையப்பட்ட கதைகளும் வந்தாலும் சின்னையாவோட புகார் பேர்ல கர்நாடக அரசாங்கம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சு இந்த வழக்கை விசாரணை பண்ணாங்க. பதிமூணு இடங்கள்ல ஸ்பாட் அமைச்சு சில இடங்கள்ல தேடினதுல மனித எலும்புகளும் பெண்களோட ட்ரெஸ்ஸும் கிடைச்சது. இதை தொடர்ந்து தீவிரமடைந்த இந்த விசாரணையில தர்மஸ்தலா கோவில் பற்றி சர்ச்சை எழுப்புனா பணம் கிடைக்குங்கிறனால பொய் புகார் கொடுத்ததா சின்னையா சொல்ல அவரை போர்ஜரி வழக்குல இப்போ விசாரிச்சுட்டு வர்றாங்க. கிடைக்கப்பட்ட எலும்பு கூடுகளும் பெண்களோடது இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. இந்த பொய்ய சுவாரஸ்யப்படுத்துற மாதிரி நடுவுல தன்னோட பொண்ணை காணோன்னு சொன்ன சுஜாதா பட்டுங்கிறவங்க அதுவும் பொய், தனக்கு அப்படி ஒரு பெண்ணே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தர்மஸ்தலா கோவில் நிர்வாகத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி நம்ம ஊர் நக்கீரன் பத்திரிகை ஸ்டைல்ல கற்பனை கதைகள் சமூக ஊடகத்துல நிறைய வந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரு படி மேல போய் யூடியூபரான சமீர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா இந்த பொய் கதைகளை எல்லாம் உண்மையா நடந்த மாதிரி சித்தரிச்சு வீடியோ வேற வெளியிட்டாரு. நம்ம ஊர் யூடியூபர்ஸ் பலரும் பல கதைகளை கட்டி விட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ இது எல்லாமே சதி வேலைன்னு அம்பலமான நிலையில இந்த சதிக்கு பின்னாடி இருக்கிற மொத்த கும்பலையும் தோலிருத்து காட்டுவாங்களா இல்ல இதையும் போற போக்குல விட்டுருவாங்களான்னு பொறுத்து இருந்துதான் பாக்கணும்.